வேப்பந்தட்டை அருகே கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழா பொதுக்கூட்டம். பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நினைவு பரிசு. பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை மேற்கு ஒன்றிய திமுக சார்பில் மறைந்த முன்னாள் முதலமைச்சரும் திமுக தலைவருமான கலைஞர் கருணாநிதியின் நூற்றாண்டு நிறைவு விழா பொதுக்கூட்டம் மற்றும் அரசு பள்ளியில் படித்து 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு நினைவு பரிசு வழங்கும் நிகழ்ச்சி கிருஷ்ணாபுரத்தில் நடைபெற்றது. இதில் மாவட்ட கழக பொறுப்பாளர் ஜெகதீசன், பெரம்பலூர் சட்டமன்ற உறுப்பினர் பிரபாகரன், மாநில பொறியாளர் அணி துணைச் செயலாளர் RB Parameshkumar, Veppanthattai மேற்கு ஒன்றிய செயலாளர் எஸ் நல்லதம்பி, திமுக கழக கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் ச.ஆ. பெருநற்கிள்ளி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர்.
செய்து நாளைய தலைமுறையாக வீற்றிருக்கிற மாணவ செல்வங்களுக்கு தலைவரின் பிறந்த நாள் பரிசாக நலத்திட்டங்களும் பொருள் உதவியும் செய்ய இருக்கிற இந்த நிகழ்ச்சி, இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கங்கள் மிக உயர்ந்த நோக்கம். நமது தேசம் போற்றுகிற என்னாலும் அமைச்சர் சகோதரர் ராஜா அவர்களுடைய வழிகாட்டுதலோடு தலைவரின் பிறந்த நாள் விழாவினை, நூற்றாண்டு விழாவினை பெரம்பலூர் மாவட்ட கழகம் ஏறத்தாழ 6 ஒன்றியங்களிலும் நடந்தாலும் வேப்பந்தட்டை பகுதியிலே என்னை அழைத்து ஒரு வாய்ப்பை தந்து உரையாற்றுகிற வாய்ப்பை தந்தமைக்கு நான் பெருமைப்படுகிறேன், பாராட்டுகிறேன். பொறுப்பேற்ற முதல் நிகழ்ச்சியாக மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் ஜெகதீசன் எனக்கு வாய்ப்பை தந்திருக்கிறார். உலகெங்கும் வாழ்கிற திராவிட தமிழினத்திற்கு தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் இந்த இனத்திற்கு வடித்து தந்திருக்கிற கொள்கைகள் எல்லாம் கொண்டு போய் சேர்க்கிற வாய்ப்பினை நான் பெற்றிருந்தாலும் கிருஷ்ணகிரியில் இருந்து கீர்த்தனகிரி வரையிலும் நான் பேசுகிற வாய்ப்பை பெற்றிருந்தாலும் கூட கிருட்டிணாபுரத்திலே பேசுவதை நான் பெருமைப்படுகிறேன். காரணம், நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் புதுவை உள்ளிட்ட 40 நாடாளுமன்ற தேர்தல், இந்தியாவினுடைய 18வது நாடாளுமன்ற தேர்தல், இந்தியாவில் இருக்கிற ஊடகங்கள், இந்திய ஒன்றியத்தினுடைய ஊடகங்கள், பத்திரிகைகள் எல்லாம் பாரதிய ஜனதாவிற்கு தமிழ்நாட்டிற்கு செல்வாக்கு வளர்ந்திருக்கிறது என்று சொன்னார்கள். 10-15 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் இந்திய கூட்டணி பெறும் என்று சொன்னார்கள். ஆனால் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுக்கு பிறகு இந்திய துணைக்கண்டத்தில் 543 நாடாளுமன்ற உறுப்பினர்களை தேர்வு செய்த மக்கள் மாறி மாறி தேர்வு செய்தாலும் தமிழ்நாட்டில் மட்டும்தான் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞரின் விட்டு சென்றிருக்கிற அந்த கொள்கையை தாங்கி பிடிக்கிற தமிழக முதல்வர், திராவிட மாடல் ஆட்சியின் தலைகர்த்தர், இந்திய கூட்டணியை உருவாக்கிய தமிழக முதல்வர், கழக தலைவர் அண்ணன் ஸ்டாலின் உருவாக்கிய அமைப்பு 40 தொகுதிகளையும் நாம் வெற்றி பெற்றோம். 40 தொகுதிகள் வெற்றி பெற்றோம். இந்த 40 தொகுதிகளில் 234 சட்டமன்ற தொகுதி அடங்கியிருக்கிறது. இந்த 234 சட்டமன்ற தொகுதிகள் பெரம்பலூர் சட்டமன்ற தொகுதி தான் ஏறத்தாழ நம் வீட்டு பிள்ளை அருண் நேருக்கு அமைச்சர் ராஜாவினுடைய குரலாக, உங்கள் அவருடைய வாய்ப்பாக மண்ணின் மைந்தர் சகோதரர் ராஜாவுக்கு பெருமை சேர்க்கிற அளவிற்கு 234 சட்டமன்ற தொகுதியில் வாக்களித்த மக்களில் பெரம்பலூர் என்கிற பெரும்பெரும்பலூரிலே வாக்களித்த மக்கள் ஏறத்தாழ 1 லட்சம் வாக்குகளை வாரி வழங்கி எதிர்கட்சியே இல்லை என்கிற வரலாறை படைத்த இந்த மண்ணில் என்று பேசுவதில் நான் பெருமைப்படுகிறேன். உங்கள் கரங்களை பற்றி கொள்ளுகிறேன். வாக்களித்த அந்த வாக்காளர்களுக்கு வருகை தந்திருக்கிற நமது கழக முன்னோடிகள் அரங்கம் அதிகிற அளவிற்கு கரவொலி எழுப்பி பாராட்டுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஒன்றல்ல, இரண்டல்ல, 10,000 20,000 அல்ல, 1 லட்சம் வாக்குகள். இன்னும் கால் நூற்றாண்டு எதிரணிகள் எதிர்கட்சிகள் பெரம்பலூர் தொகுதியில வாய்ப்பு கேட்டு சட்டமன்ற தொகுதிக்கு விருப்ப மனு செலுத்துவதற்கு கூட ஆள் இல்லாத அளவிற்கு துடைத்த பகுதி இந்த பகுதி. இந்த மக்களினுடைய உணர்வை, சகோதரர் ராஜா செய்திருக்கிற புரட்சியை, கழக அரசு செய்திருக்கிற திட்டங்களை முழுமையாக நேசிக்கக்கூடிய அறிவார்ந்த வாக்காளர்கள் இருக்கிற பகுதி பெரம்பலூர் தொகுதி, குறிப்பாக வேப்பந்தட்டை மக்கள் என்று நான் பாராட்டுகிறேன், பெருமைப்படுகிறேன். இந்த விழிப்புணர்வு, இந்த எழுச்சி தமிழகம் கடந்து இந்தியா முழுவதும் வந்திருக்குமேயானால் காவி பயங்கரவாத ஆட்சி முடிவு கட்டப்பட்டிருக்கும். காவி பயங்கரவாத ஆட்சி முடிவு கட்டப்பட்டிருந்தால் இந்தியாவிற்கு இன்னொரு விடுதலை கிடைத்திருக்கும். இந்தியாவிற்கு இன்னொரு விடுதலை கிடைத்திருக்குமே ஆனால் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் தலைவர் கலைஞரும் வகுத்து தந்த மானுட உரிமைக்கான கொள்கை, மானுட சமுதாயம் எல்லாம் எல்லாம் எல்லோருக்கும் என்கிற அந்த உரிமையை பெற்று வாழ்கிற வாய்ப்பு கிடைத்திருக்கும். ஆனால் வடக்கே இருப்பவர்கள் வஞ்சகம் செய்த காரணத்தினால், வடக்கே இருப்பவர்களுக்கு அண்ணல் அம்பேத்கர் தந்தை பெரியாரின் அரசியலை இன்னும் கொண்டு போய் சேர்ப்பதற்கு ஆள் இல்லாத காரணத்தினால் வடக்கே காவி இன்றைக்கும் மோடி ஆட்சி பாவிகள் வந்திருக்கிறார்கள். குறைந்த எண்ணிக்கையில நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்று வந்திருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் 40 தொகுதிகளை நாம் பெற்றிருக்கிறோம். ஊடகத்தினுடைய கருத்து கணிப்பு தகர்க்கப்பட்டிருக்கிறது. எதனால், எப்படி நடந்தது?
இன்றைக்கு தலைவர் கலைஞர் அவர்கள் நூற்றாண்டு விழா கொண்டாடுகிற கலைஞர் யார்? கலைஞருக்கும் கிருட்டிணாபுரத்தில் இருக்கிற மக்களுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? எதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் நல்ல தம்பி போன்றவர்கள், பரமேஸ்குமார் போன்றவர்கள், ஜெகதீசன் போன்றவர்கள், பிரபாகரன் போன்றவர்கள் இந்த நேரத்தில் பிறந்த நாள் விழா கொண்டாட வேண்டிய அவசியம் என்ன என்று எண்ணி பார்க்க வேண்டும், சீர்தூக்கி பார்க்க வேண்டும். தலைவர் கலைஞர் என்கிற கருணாநிதி பிறக்காமல் இருந்திருந்தால் தமிழ்நாட்டிலே கிடைத்திருக்கிற உயரம், சுயமரியாதை, கிடைத்திருக்கிற வாய்ப்பு, கல்வி எல்லாம் பறிபோயிருக்கும். பறிப்பதற்கான கூட்டம் இன்றைக்கு திசையெட்டும் நம்முடைய எதிரிகள் திரண்டிருக்கிறார்கள். திரண்டிருக்கிற எதிரிகளை நாடாளுமன்றத்திலே சிம்ம சொப்பனமாக, நாடாளுமன்றத்தில் ஒரு திராவிட புலியாக பெரும்புலியூருக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கிற நமது மண்ணின் மைந்தர், நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர், என்னாலும் தேசம் போற்றுகிற அமைச்சர் சகோதரர் ராஜா இன்றைக்கு ஒற்றை குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கிறார். ஒற்றை குரலாக. அண்மையிலே நடந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர், 18வது நாடாளுமன்ற கூட்டத்தொடர் துவக்கி அந்த நாடாளுமன்றத்திலே உரையாற்றி இருக்கிறார்கள். மாணவ செல்வங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எதிரே இருக்கக்கூடிய நடுநிலையாளர்கள், என் திராவிட தமிழ் சமுதாயம், மானுட சமுதாயம் புரிந்து கொள்ள வேண்டும். ராஜா அவர்கள் பெரியார் அண்ணாவின் பேரன், கலைஞரின் பிள்ளை, திராவிட மாடல் ஆட்சியை தந்து கொண்டிருக்கிற கழக தலைவர், தமிழக முதல்வர் அண்ணன் ஸ்டாலினுடைய தளபதிகளுக்கெல்லாம் தளபதி சகோதரர் ராஜா அவர்கள். நாம் ஒரு சாதாரண மனிதரை, சாதாரண ஒருவரை இந்த மண் தரவில்லை. அவருடைய ஆற்றல், அவருடைய பேச்சாற்றல், எடுத்து வைக்கக்கூடிய வாதங்கள், அவர் நடத்துகிற சொற்போர் மிக முக்கியமாக இருக்கிறது. இந்த 18வது நாடாளுமன்றத்தில் கூட்டத்தொடரில், அண்மையில் முடிந்த கூட்டத்தொடரில் ஒரு செய்தியை பதிவு செய்கிறார். 2000 ஆண்டு கால இனப்பகைவர்கள் யார்? ஆரியர் என்கிற பார்ப்பனர்கள். வரலாற்றை திருப்புவாதம் செய்வது, மடை மாற்றுவது, வரலாற்றை அழிப்பது, திராவிட பூர்வீக மக்களை, நாம் பேசுகிற தொன்மையான தமிழை நீச மொழி என்று சொல்லுபவதும், ஆரிய மொழியான சமஸ்கிருதத்தை மூத்த மொழி, செம்மாந்த மொழி, செம்மொழி என்று சொல்லுவதும், இப்படி திருப்புவாதம் செய்வதை வரலாற்றில் அம்பேத்கர் பெரியாரின் பேரனாக நெஞ்சுரத்தோடு இந்த நாடாளுமன்றத்தில் கூட்டத்தொடரில் 2000 ஆண்டு காலம் மறைக்கப்பட்ட வரலாறை வெளியில் கொண்டு வந்த ஒரு மாவீரராக சகோதரர் ராஜா திகழ்ந்து கொண்டிருக்கிறார். என்ன பதிவு செய்தார் நாடாளுமன்றத்தில்?
இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் அந்நியர்கள் என்றால் ஆரியர்களும் கைபர் போலன் கணவாய் வழியாக வந்தேரி கூட்டம் என்று RSS பின்பலத்தோடு நடந்து கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா ஆட்சியிலே பறைசாற்றி இருக்கிறார் என்றால் திராவிட இயக்கம் செய்திருக்கிற புரட்சியை சகோதரர் ராஜா இன்றைக்கு நினைவு கூர்ந்திருக்கிறார். எண்ணி பார்க்க வேண்டும். அந்த சொல்லாண்மை, அதனுடைய தொடர்ச்சி எதற்காக? இன்னும் எஞ்சியிருக்கிற காலங்களில் இனிவரும் தலைமுறைக்கு வரலாற்று பதிவை நாடாளுமன்றத்தில் சகோதரர் ராஜா செய்திருக்கிறார். இப்படி அவருடைய நாடாளுமன்ற பேச்சு பிரபாகரனும் சொன்னதைப் போல இன்றைக்கு பெரம்பலூரில் இருந்து ஆத்தூருக்கு செல்லுகிற பாதை அன்றைக்கு ஒரு வழி பாதையாக இருந்த போது இந்த ரோடு எப்படி இருந்தது? இன்றைக்கு 4 வழிச்சாலையில் பயணம் செய்கிறோம். பெரம்பலூரிலே எம்ஜிஆர் காலத்திலே புதிய பேருந்து நிலையம் வந்த பொழுது பழைய பேருந்து நிலையத்தில் இருந்து இடம் மாறுவதற்கு மறுக்கப்பட்டது. இன்றைக்கு அந்த புதிய பேருந்து நிலையத்திலே ஒரு சென்டினுடைய விலை 40 லட்சம் ரூபாய். ஒரு சென்ட் 40 லட்சம் ரூபாய். தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை அரசு ஊழியர்களும் பெரம்பலூரிலே மனை வாங்குகிறார்கள், குடியேறுகிறார்கள் என்றால் பெரம்பலூரிலே ஒரு சிங்கப்பூரை, ஒரு லண்டனை, ஒரு அமெரிக்காவை பார்க்க முடிகிறது என்றால் அந்த புரட்சி கலைஞரின் பிள்ளை சகோதரர் ராஜா பெரம்பலூருக்கு கொண்டு வந்த திட்டங்கள், எண்ணற்ற திட்டங்கள், ஏராளமான திட்டங்கள் இன்றைக்கு வளர்ந்திருக்கிறது என்றால் பெரம்பலூர் யாரால்? திராவிட இயக்கம் சகோதரர் ராஜா செய்திருக்கிற புரட்சி. ஆகவே இப்படியெல்லாம் பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து சேர்த்து இந்த இனத்திற்கு, இந்த பகுதிக்கு பொட்டல் காடாக இருந்த, கருங்கல் காடாக இருந்த, மிளகாய் விளைகிற, மல்லி விளைகிற, சோளம் மக்கட்ட சோளம் விளைகிற இந்த பூமி இன்றைக்கு பொன் விழும் பூமியாக மாறி இருக்கிறது என்றால் சகோதரர் ராஜாவுடைய அரசியல் பயணம். இதை சீர்தூக்கி பார்க்க வேண்டும். இப்படி ஒரு பக்கம் அவருடைய பணி, இன்னொரு பக்கம் திராவிட மாடல் ஆட்சி, 10 ஆண்டு காலம் எதிர்கட்சி, இன்றைக்கு 36 மாதங்கள் உருண்டோடி இருக்கிறது. 2021 ஆட்சி பொறுப்பேற்கிற பொழுது தமிழ்நாடு எப்படி இருந்தது? கணவன் மனைவியிடம் பேச முடியாது, தாய் தந்தை உறவு கிடையாது, பிள்ளை தாய் உறவு கிடையாது. கொரோனா என்கிற கொடிய நோய் நம்மை வாட்டிக் கொண்டிருந்தது. அப்படி நெருக்கடியான நேரத்திலே ஆட்சி பொறுப்பேற்று கலைஞரின் பிள்ளை அல்லவா நமது தமிழக முதல்வர் அண்ணன் ஸ்டாலின், என்ன முதல் கையெழுத்து ஞாபகம் இருக்கிறதா குடும்ப தலைவிகளுக்கு? கொரோனா காலத்திலே ஒரு குடும்பத்திற்கு 4000 ரூபாய் கொரோனா நிவாரண நிதி 5000 கொடுங்கன்னு கேட்டார் எதிர்கட்சி தலைவரா.
ஆனால் என்ன நடந்தது? எடப்பாடி கடைசி வரையிலும் கொடுக்கல, 2000 ரூபாய் கொடுத்தாரு. ஆட்சி பொறுப்பேற்ற உடனே 2 கோடியே 15 லட்சம் குடும்ப தலைவிகளுக்கு நிதிநிலை நெருக்கடியில் கூட இந்திய வரலாற்றில் 36 மாநில மக்களில் 140 கோடி பேரிலே 2 கோடியே 15 லட்சம் குடும்ப தலைவிகளுக்கு 4000 ரூபாய் கொரோனா நிவாரண நிதி வழங்கிய ஆட்சிதான் நமது திராவிட மாடல் ஆட்சி. எல்லாரும் வாங்குனீங்களா இல்லையா? வாங்கணும். கிருஷ்ணாபுரத்துல இருந்து பெரம்பலூர் போனோம், ஆத்தூர் போனோம், சேலம் போனோம், அரியலூர் போனோம்னா, திருச்சிராப்பள்ளி போனோம்னா, ஒரு கால் நூற்றாண்டுக்கு முன்பு, 25 ஆண்டுகளுக்கு முன்பு பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு குழந்தைய தூக்கி இடுப்புல வச்சுக்கிட்டு பரிசை பார்த்தா, முந்தானையை பார்த்தா, சுருக்கு பை பார்த்தா காசு இருக்காது. உண்டா இல்லையா? அத்தை மாமாட்ட கேட்டா கதவை சாத்திப்பாங்க. பிடிக்காத மாமியாரா இருந்தா நீ எங்கேயாவது போய் சொலைய சனியம்பாங்க. ஆனால் இன்றைக்கு அப்படி அல்ல. எந்த சூழலிலும் பெண்கள் நம்பிக்கையோடு பேருந்து போகலாம். வரலாற்றில் இந்திய விடுதலையில், விடுதலை இந்தியாவில் 140 கோடி மக்கள் வாழ்கிற இந்த இடத்தில் ஏறத்தாழ 70 கோடி குடும்ப தலைவிகளில் தமிழ்நாட்டில் மட்டும்தான் 4 கோடி குடும்ப தலைவிகள் ஏறத்தாழ 5 கோடி முறை இன்றைக்கு கட்டணம் இல்லாத விடியல் பேருந்து பயணம் நடக்கிற ஒரே ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி தமிழ்நாட்டு மக்கள் தான். தமிழ்நாட்டில் இருக்கிற குடும்ப தலைவிகளுக்கு தான் கட்டணம் இல்லாத பேருந்து. ஆனால் இந்த பேருந்து கழகம் எடப்பாடி எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆட்சியிலே, ஜெயலலிதா பன்னீர்செல்வம் பழனிசாமி ஆட்சியில் 48,000 கோடி ரூபாய் கடன். ஏறத்தாழ ஓடுவதற்கு இயக்குவதற்கு 20,000 பேருந்துகள் தகுதியற்றவை. இந்த 3 ஆண்டு காலத்திலே பொறுப்பேற்று நம்பிட்டு பிள்ளை தமிழ்நாடு போக்குவரத்து துறை அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிற அண்ணன் ஸ்டாலின் தலைமையில் இருக்கிற அமைச்சரவையில் நமது சிவசங்கர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிற ஏராளமான திட்டங்கள், அதில் ஒன்றுதான் விடியல் பயணம். பிரபாகரன் சொன்னதை போல நம் வீட்டு பிள்ளைகள் படித்த முதல் பட்டதாரி பெண்களுக்கு, அரசு பாடசாலையில் படித்த பெண்களுக்கு புதுமை பெண் திட்டத்திலே மாதம் 1000 ரூபாய் வழங்குகிற திட்டம். அதே போல நான் முதல்வன் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டத்திலே பிள்ளை மான் பிள்ளைகளுக்கு இப்ப 1000 ரூபாய் வழங்குகிற திட்டம். இவைகளெல்லாம் தாண்டி இன்றைக்கு உலக மக்கள் திரும்பி பார்க்கிற அளவிற்கு கனடா போன்ற வளர்ந்த அரசு, பணக்கார நாடுகள், அமெரிக்கா, ரஷ்யா போன்ற பணக்கார நாடுகள் பாராட்டுகிற அளவிற்கு மோடிக்கு மனமில்லை, பிற மாநில முதலமைச்சருக்கு மனமில்லை. ஆனால் தலைவர் கலைஞரின் பிள்ளை நூற்றாண்டு நாயகர் தந்திருக்கிற திராவிட சொத்தாக இருக்கிற நான்காம் திராவிட தலைவர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் தான் அவருடைய சிந்தனையில் உதித்தது. யாரும் கேட்கவில்லை, கேட்காமலே அவர் சிந்தனையில் உதித்து ஏறத்தாழ 30 லட்சம் 35 லட்சம் பிள்ளைகளுக்கு காலை சிற்றுண்டி திட்டம் வழங்கப்படுவது உலக நாடுகள் இன்றைக்கு பாராட்டிக் கொண்டது.
ஆனால் இதை பழனிசாமியோ மத்தியில் இருக்கிற மோடியோ நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமனோ இந்த காலை சிற்றுண்டி திட்டத்தை கொச்சைப்படுத்துகிறார்கள், விமர்சனம் செய்கிறார்கள். ஆனால் அதற்கு விளக்கம் சொல்லுகிறோம், தேர்தலுக்காக அல்ல. இந்த வளரும் தலைமுறை, நமது சமூகம், நாளைய தலைமுறையாக இருக்கிற திராவிட தமிழினத்தினுடைய நாற்றங்கால் ஏழை எளிய குடும்பத்தில், உழைக்கக்கூடிய பாட்டாளி குடும்பத்தில், நலிவுற்ற குடும்பத்தில், குடிசை வீட்டில் இருக்கிற குழந்தைகள் ஆரோக்கியமாக உணவு பெற வேண்டும், ஊட்டச்சத்து பெற வேண்டும். பாடசாலைக்கு போகிற பொழுது வயிற்று பசியோடு படித்தால் அந்த பிள்ளைக்கு கல்வி கிடைக்காது என்பதனை தாய்மை உள்ளத்தோடு உணர்ந்து விடுதலை இந்தியாவில் தமிழ்நாட்டில் தான் 30 லட்சம் பிள்ளைகளுக்கு காலை சிற்றுண்டி திட்டம் வழங்குகிற ஒரே ஆட்சி நமது திராவிட மாடல் ஆட்சி, அண்ணன் ஸ்டாலினுடைய ஆட்சி. அதே போல பெத்த பிள்ளை சொத்து இருக்கலாம், ஆண் பிள்ளை என்கிற ஆவலில் 2 பிள்ளைகளை பெற்றிருக்கலாம், பெண் பிள்ளை என்கிற பாசத்தில் பிள்ளையை பெற்றிருக்கலாம். 60 வயதிற்கு மேல பிள்ளையவோ தாயவோ தந்தையோ பெரம்பலூருக்கு போறேன் அப்படின்னு கேட்டா என்ன சொல்லுவான் மகன்? என் மனைவி கேட்டுட்டு இருக்கிறா, சனிய மெதுவா பேசு, பல்லு கூசுற மாதிரி இருக்கு ஒரு திராட்சை பழம், காலையில பசி டீயில தொட்டு திங்க ரஸ்க்கு பண்ணு கேட்டா எந்த பிள்ளையாவது அம்மா நான் வாங்கிட்டு வரேன்னு சொல்றானா? வாங்கிட்டு வர மாட்டான். ஆனால் கலைஞரின் பிள்ளை அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் தான் போன செப்டம்பர் 15ஆம் தேதி பேரறிஞர் அண்ணா பிறந்த நாளில், அருமை தாய்மார்களே, பிற மாநிலத்தில் இந்தியாவில் உலகத்தில் எங்கும் கிடையாது, ஏறத்தாழ 1,25,00,000 குடும்ப தலைவர்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை வாரம் ஆயிரம் ஆயிரம் வழங்குகிற முற்பான திட்டம், முத்தான திட்டம். எல்லா குடும்ப தலைவியும் பயன்பெறீங்கல்ல? 1000 ரூபாய் பணம் வாங்குற அத்தனை பேர் கை தூக்குங்க. ஏன் மௌனமா இருக்கீங்க? என்ன கோபம்? புருஷன் தரமாட்டான், தாய் பிள்ளைக்கு தருவதில்லை. மாமியா மருமகளுக்கு கொடுத்தாங்களா? எந்த குடும்ப தலைவிக்கு மாதம் 1000 ரூபாய் வந்தது பெண்களுக்கு? ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டு பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படுகிறது. சொன்னாரே பரமேஷ்குமார் பொறியாளர் அணி, எம்ஜிஆர் விவசாயி நண்பன் என்று திரைப்படத்திலே நடித்தார். விவசாயிகளுக்கு அவர் கொடுத்தது என்ன? உலகுக்கு உணவு படைக்கும் உழவர் சமுதாயம், விவசாயிகள். ஒரு யூனிட் குறையுன்னு நாராயணசாமி நாயுடு காலத்துல 81ல போராட்டம் நடத்தினாங்க. பச்சை துண்டு கருப்பு துண்டு கட்டிட்டு போனவெல்லாம் திருச்சியில மாநாட்டுல குருவியை சுடுற மாதிரி எம்ஜிஆர் சுட்டாரு. கொள்ளிடம் காவேரியில குதித்து உயிர் பழைத்து ஓடினார்கள். ஆட்சிக்கு வந்த பிறகு தலைவர் கலைஞர் ஒரே கோப்பில் அன்றும் இன்றும் என்றும் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் வழங்குகிற ஒரே மாநிலம் தமிழ்நாடு, கலைஞரின் சாதனை.
கலைஞரை பாராட்டுறவன், எதிர்க்கிறவன், கலைஞரை விமர்சனம் பண்றவன், கலைஞர் குடும்பம் தமிழ்நாட்டை ஆள முடியுமா என்று சொல்லுகிற கட்சி சாதிய கட்சிகள் அவர் போட்ட திட்டத்தில் தான், கையெழுத்தில் தான் இன்றைக்கு சோறு தின்று கொண்டிருக்கிறார். இலவச மின்சாரம் என்பது சாதாரண விஷயம் அல்ல. வீட்டுக்கு மின்சார கட்டணம் கட்ட முடியல, ஆனால் விவசாயிகளுடைய மின்சார கட்டணம் 5 குதிரை, 7.5 குதிரை, 10.5 குதிரை, 15 குதிரை திறன் உள்ள மின்சாரம் இன்றைக்கு உறிஞ்சி தண்ணீரை கொடுத்து விவசாயத்தை பண்ணிட்டு இருக்கிறோம். கலைஞர் இலவச மின்சாரத்தை கொடுத்தார். அவர் பிள்ளை ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு ஜெயலலிதா காலத்துல, பன்னீர்செல்வம், பழனிசாமி காலத்துல தக்கல் முறையில விவசாயி மின்சாரம் கேட்டார். 3 லட்சம் ரூபாய் கட்டிட்டு ஒரு வருஷம் காத்துட்டு இருந்தார். ஆனால் 2021 ஆட்சி பொறுப்பேற்று பழனிசாமி நிதிநிலை நெருக்கடியில் இருந்த மின்சார வாரியத்தில் இந்த 3 ஆண்டு காலத்தில ஏறத்தாழ 1.5 லட்சம் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரத்தை கழக அரசு வழங்கியிருக்கிறது. 1.5 லட்சம் சாதாரண விஷயம் அல்ல. இதெல்லாம் எதை நோக்கி? தமிழ்நாட்டு மக்கள், ஏழை எளிய மக்கள், விவசாயிகள், பாட்டாளிகள், எல்லா தரப்பு மக்களும் வளர்ச்சி அடைய வேண்டும் என்பதற்காக இப்படி எத்தனற்ற திட்டங்களை தந்து கொண்டிருக்கிறார். சகோதரர் ராஜா அவருடைய முயற்சியால் இந்த கிருஷ்ணாபுரம், பெரம்பலூர், அரியலூர்ல இருந்து சேலத்திற்கு செல்வதற்கு இருப்பு பாதை திட்டம் தொழுதூரிலே 3500 ஏக்கர் கையகப்படுத்தப்பட்டது. 2001 மீண்டும் அவர் அமைச்சராக வந்திருந்தால், சிறப்பு பொருளாதார மண்டலம் இயங்கியிருந்தால் இந்த பகுதியில் இருக்கிற எல்லா இளைஞர்களுக்கும் வேலை கிடைத்திருக்கும். ஆனால் மாறி மாறி இன்றைக்கு ஏறத்தாழ 10-15 ஆண்டுகள் உருண்டோடி போய்விட்டது. மீண்டும் ஆட்சிக்கு வந்து அதிகாரம் இல்லை என்றாலும் கூட புதிய திட்டங்களை கொண்டு வந்து இன்றைக்கு ஒரு காலனி தொழிற்சாலையை கொண்டு வந்திருக்கிறார்கள். மீண்டும் மருத்துவக் கல்லூரி வரப்போகிறது. அது உங்கள் அருகாமையில் கூட அமையலாம். இவைகளெல்லாம் எதற்காக? இந்த மக்களை நேசிக்கிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இந்த மக்களை நேசிக்க வேண்டும் என்று உணர்த்தியவர் தலைவர் கலைஞர் அவர்கள். பரமேஷ்குமார் சொன்னதை போல கருவறையிலிருந்து கல்லறை வரையிலும் திட்டங்களை தீட்டி இந்த தமிழின மக்களை, ஒடுக்கப்பட்ட மக்களை, 2000 ஆண்டு காலம் அடக்கப்பட்ட மக்களை சாதிய கட்டமைப்பால், பொருளாதாரத்தால் நசுக்கி நசுக்கி வாழ்ந்த இந்த இனத்தை தலைவர் கலைஞர் அங்குலம் அங்குலமாக உயர்த்தியதனுடைய விளைவுதான் இன்றைக்கு நாம் இந்த அளவிற்கு உயர்ந்திருக்கிறோம். இதை நன்றி கடனோடு எண்ணி பார்க்க வேண்டும். அரசியலில் வருகிற அறவேக்காடுகள், சீமானை போன்றவர்கள், சாதி கட்சி தலைவர்கள், அல்லது திரைப்படத்திலே நடித்துவிட்டு கோடிக்கணக்கிலே 10 கோடி, 20 கோடி, 100 கோடி என்று சம்பளத்தை வாங்கி பணத்தை வைத்துக் கொண்டு ஒரு 50-60 வயது கழித்து நான் மக்களுக்கு சேவை செய்ய போகிறேன் என்று விஜய் போன்ற வருகிற நடிகர்கள், அண்ணாமலை போன்ற அரசியல் அரைவேக்காடு, இந்த இனத்தை கெடுக்க வந்த கோடாலி காம்பை போல செயல்படுகிற பாரதிய ஜனதாவின் தூதுவனாக இருக்கிற அண்ணாமலை, இவைகளெல்லாம் இன்றைக்கு இந்த சமூகம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் இது சுயமரியாதை மண் என்பதனை நீங்கள் நிரூபித்து காட்டியிருக்கிறீர்கள். எனவே அந்த வகையில் தலைவர் கலைஞர் இன்னும் நூறாண்டு காலம், நூறு நூறாண்டு காலம், நூற்றாண்டு காலம் என்று தொடர்ந்து அவர் வாழ்ந்து கொண்டே இருப்பார். காரணம், தந்தை பெரியார் அவர்கள் 95 ஆண்டு காலம் வாடுகிற பொழுது சிறுநீரை சொட்டு சொட்டாக கழித்து மூத்திரப்பையை சுமர்ந்து அம்மா அம்மா என்று பட்டி தொட்டியெல்லாம் உழைத்து அண்ணன் மறைந்த பெரிய கருப்பண்ணன், பெரிய கருப்பன் போன்ற அல்லது நமது வெள்ளைச்சாமி போன்ற மூத்த முன்னோடிகள், கழக முன்னோடிகள் அண்ணா கலைஞரின் கரம் பிடித்து இந்த பகுதியிலெல்லாம் வெள்ளக்கருப்பன், செல்லக்கருப்பன் போன்றவர்கள் இந்த இயக்கத்தை, இந்த வேப்பந்தட்டை பகுதியை அரசியல் படுத்தினார்கள், திராவிட சிந்தனையை உருவாக்கினார்கள். அதனுடைய விளைவுதான் இன்றைக்கு இத்தனை நாற்றங்கள் தலைவர்களாக, சான்றோர்களாக உருவாகி இருக்கிறார்கள். நாளைக்கு நம்மிலே பலர் நாடாளுமன்ற, சட்டமன்ற உள்ளாட்சி பிரதிநிதிகளாக கூட்டுறவுத்துறையிலே வருவதற்கான வாய்ப்புகள், இவைகளெல்லாம் தாங்கி பிடிக்க வேண்டிய பொறுப்பு எதிரே இருக்கிற வாக்காளர்களுக்கு, நடுநிலையாளர்களுக்கு, பொதுமக்களுக்கு இருக்கிறது. எனவே அந்த தலைவர்கள் உருவாக்கி நமக்கு தந்திருக்கிற இந்த அரசியலை அழிப்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். இதிலிருந்து நாம் விடைபெற வேண்டும். இன எதிரி யார், பகைவர்கள் யார், இந்த இயக்கத்திற்கு, இந்த இனத்திற்கு திட்டங்களை தீட்டி அங்குலமங்கலமாக நமக்காக கொண்டு வந்து சேர்த்திருக்கிற தலைவர்கள் எல்லாம் யார் என்று சீர்தூக்கி பார்க்க வேண்டிய இடத்தில் நாம் இருக்கிறோம். அந்த வகையில் தமிழ்நாட்டில் பிற மாவட்டங்களில் பிற தொகுதியில் இல்லாத அளவிற்கு விழிப்புணர்வோடு நீங்கள் இருக்கிறீர்கள். அந்த வகையிலே நான் உங்களை பாராட்டுகிறேன். தலைவர் கலைஞர் என்பவர் சாதாரண சாமானிய ஒடுக்கப்பட்ட குடும்பத்தில் பிறந்து 14 வயதில் பொது வாழ்க்கைக்கு வந்து 94 வயது வரையிலும் தன்னுடைய போர்க்குணத்தால், போராட்ட குணத்தால் ஈரோட்டு குருகுலத்து மாணவனாக தன்னை உருவாக்கி அண்ணாவின் தம்பியாக, திராவிட தமிழினத்தின் தலைவராக, அரை நூற்றாண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக, 5 முறை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக 80 ஆண்டு கால பொது வாழ்க்கையை நடத்தி அவருக்கு பின்னால் இந்த இயக்கத்திற்கு தன்னுடைய பிள்ளை கழக தலைவர் அண்ணன் ஸ்டாலினை தந்து, அதற்கு பிறகும் இன்றைக்கு உதயநிதி அடுத்து இந்த இனத்தை வழிநடத்துகிற தலைவராக உருவெடுத்து தந்திருக்கிறார் என்றால், இது வாழையடி வாழையாக ஆழம் விழுதாக வருவதற்கு பல பேர் விமர்சனம் செய்கிறார்கள். ஏன் நாங்களெல்லாம் கலைஞரின் குடும்பத்தை, கலைஞரின் தலைமையை தாங்கி பிடிக்கிறோம் என்றால், சகோதரர் ராஜா அதிலே நெஞ்சுரத்தோடு நிற்கிறார் என்றால், இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற வியாதி எண்ணி பார்க்க வேண்டும். எல்லா ஜாதிக்காரனும் முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறான். வன்னியரை கேட்டா 2 கோடி, உடையாரை கேட்டா 2 கோடி, கள்ளரை கேட்டா 2 கோடி, முத்துராஜா 2 கோடி, அருந்ததியர்கள் 2 கோடி.
பள்ளர் 2 கோடி, இப்படி எல்லாரும் 2 கோடிங்கிறான். 2 கோடிக்கு ஒரு முதலமைச்சர், 2 கோடிக்கு ஒரு முதலமைச்சர் சாதிச்சு கொடுத்துட முடியுமா? டே, உலகத்திலேயே தமிழ்நாட்டில் தான் சாதியற்ற தலைமை திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை, எல்லோருக்கும் எல்லாம் என்கிற சமத்துவம் உள்ள தலைமை திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை. கலைஞருக்கு சாதி கிடையாது, கலைஞர் குடும்பத்திற்கு சாதி கிடையாது. ஒன்னே ஒண்ணு இருக்கிறது, சமூக நீதி. அதுதான் கலைஞரின் நூற்றாண்டு விழாவில் இந்திய கூட்டணியை உருவாக்கி இந்தியா முழுவதும் பிரதிபலித்தது. 400 இடங்களில் வருவோம் என்று சொன்ன மோடிக்கு முடிவு கட்டி 250 இடத்தில் கொண்டு போய் சேர்த்திருக்கிறோம். அதுதான் இன்றைக்கு திராவிட இயக்கம் செய்திருக்கிற புரட்சி, தமிழ்நாடு செய்திருக்கிற புரட்சி, கலைஞரும் அண்ணாவும் பெரியாரும் ஊட்டியிருக்கிற உணர்ச்சி. அந்த உணர்ச்சியை, வெப்பத்தை தணிய விடாமல் பார்த்துக் கொள்வதற்கு நாடாளுமன்றத்தில் நமது மண்ணின் மைந்தர் சகோதரர் ராஜா இன்றைக்கு குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். அவர் குரலை, அவருடைய கரத்தை தொடர்ந்து நாம் வலுப்படுத்த வேண்டும். இனி வருகிற எந்த தேர்தலாக இருந்தாலும், தமிழினத்தினுடைய துரோகிகள் எந்த கட்சியாக இருந்தாலும் எதிரிகளே இல்லை என்கிற நிலையில் நாடாளுமன்ற தேர்தலில் 85,000 வாக்குகளை வழங்கிய இந்த வள்ளல்களுக்கு தொடர்ந்து அந்த எண்ணத்தோடு நீங்கள் வாழ வேண்டும். கலைஞரை நாம் என்றைக்கும் நினைவு கூற வேண்டும். வாழ்க கலைஞர், வளர்க திராவிட இயக்கம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.